கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தாறாவது பிறந்தநாள் விழா திருவுருவ சிலைக்கு மாலை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அணிவித்து மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரியில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தாறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நல்லூர் ஊராட்சி ஒன்றியம் பகுதியில் அமைந்துள்ள பெரியார் நினைவு சமத்துவபுரம் குடியிருப்பு வளாகத்தில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, ஓசூர் மாநகர திமுக செயலாளரும் மாநகர மேயருமான எஸ் ஏ சத்யா, திராவிட கழக மாவட்ட தலைவர் சு. வனவேந்தன் உள்ளிட்டோர் திமுக மற்றும் திராவிட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனை தொடர்ந்து தந்தை பெரியாரின் சிலை முன்பு அனைவரும் சமூக நீதி நாள் உறுதிமொழியேற்றனர். இதேபோன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதேபோன்று நகர செயலாளர் நவாப் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.